அன்பான உறவுகளே, ஆனந்தமான இந்த ஒரு நல்ல நாளிலே உங்களை சந்திப்போம். ஒரு சந்திப்புங்கிறது எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை ஆண்டவன் உங்களுக்கு சொல்லி தரக்கூடிய நேரம். அதனால தான் இன்றைக்கி நாம் சந்திக்கிறோம். இந்த நாளில் உங்களுக்கான ஒரு தேவை, நமக்கு உடனடியாக சில தீர்வுகள் கிடைக்கணும். ஒரு மனப்பிரச்சனையில் இருக்க சுவாமி, எனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும். நான் வருத்தத்தில் இருக்கிற சுவாமி, எனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும். மகிழ்ச்சியே இல்லை சாமி, எனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும். பணம் இல்லையப்பா, எனக்கு ஒரு உடனடியாக தீர்வு கிடைக்கணும். இந்த உடனடி தீர்வு, இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பிரச்சனை யாரால் ஆரம்பிக்குது? நம்மால் தான் ஆரம்பிக்குது. இந்த உடனடி தீர்வு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். யாரால்? நம்மால் தான். நாம் நினச்சா உடனடி தீர்வு நமக்கு ஏற்படும். உங்களுக்கு ஒரு நிம்மதி தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் அருகாமையில் பக்கத்தில் இருக்கிறவங்க எண்ணங்களை நீங்கள் உடனே பூர்த்தி செய்யுங்க. யாராவது உங்கள் பக்கத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க முதல்ல உங்கள் வீட்டை எடுத்துங்க. அவங்க ஒரு ஊருக்கு போகணும்னு சொல்கிறாங்க, ஒரு ஜாமான் கடையில் வாங்கணுங்கிறாங்க. அந்த நேரம் நீங்கள் அங்கேருந்து வந்து நீங்கள் தான் உங்களுக்கு நிம்மதி தேவைன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த நிமிஷம் எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் இப்போ என்ன தெரியுமா பண்ணணும்? வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களாக கேட்கணும். வீட்டில் 3 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கேட்கணும். உனக்கு என்னப்பா இப்போ வேலை, உனக்கு என்ன வேணும், எங்கேயாவது போகணுமா, உனக்கு என்னப்பா வேலை, இப்போ எங்கேயாவது போகணுமா, எல்லாரையும் கேட்டுக்கணும். சரிப்பா, எந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு போகலான்னு சொல்லுங்கள், போகலாம்ப்பா, நீங்கள் தான் சொல்லணும். எந்த பொருளை முதல்ல வாங்கலான்னு சொல்லுங்கள், போய் வாங்கிட்டு வருவோம்ப்பா, நீங்கள் தான் சொல்லணும். இதை சொன்ன பிறகு அவங்க எல்லாரும் இல்லை இப்போ நாங்கள் போகலை, இல்லை வாங்க இந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுக்காமல் அவங்கள அழைச்சிட்டு போகணும், உடனே பூர்த்தி செய்யணும். இப்போது நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ளே வரும்பொழுது இல்லை ஆஃபீஸ்க்கு வரும்பொழுது நீங்கள் ஒரு எண்ணத்தோடு வருவீங்க, இதை இப்போ நாம் செஞ்சுருவோம் அப்படின்னு. இப்போ அவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நீங்கள் வர்றது நீங்கள் இப்படி ஒரு எண்ணத்தோடு வரீங்கிறது வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாது, ஆஃபீஸில் உள்ளவங்களுக்கு தெரியாது. அவங்க ஒரு கனவுல இருப்பாங்க.
புரியுதுங்களா? இப்போது அங்கேருந்து வந்த உடனே அவங்களுடைய உணர்வுகளையே கேட்காம எல்லாம் கிளம்புங்க, நம்ம இந்த இடத்துக்கு போகணும், நான் இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு போயிட்டு வர போகிறேன், குளிச்சுட்டு உடனே நான் போகணும், இப்படி சொன்னோம்னா அங்கே நிம்மதி கெட்டு போயிடும். நமக்கு நிம்மதி கெட்டு போயிடும். ஒன்றும் நம்மளை அவங்க தவறாக புரிஞ்சுப்பாங்க, நம்மளை ஒரு மிலிட்ரியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, கெட்டவனாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதே நான் முன்னாடி சொன்ன மாதிரி எங்கப்பா போகிறோம் என்னப்பான்னு கேட்டுக்கிட்டு அவங்க வேலையை முடித்து கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வேலையை செய்யணும். இல்லை நம்ம வேலை ரொம்ப முக்கியமானதாக இருந்தால் அவங்க வேலையை கேட்டுக்கிட்டு இந்த வேலையை முதல்ல முடிச்சுட்டு வந்துடவா, இதை செய்யலாமா அப்படின்னு ரெக்யூஸ்ட்டு கேட்கணும். நம்ம வேலையுடைய உண்மைகளை அந்த அந்த தருணத்தை சொல்லி அவங்கள்ட்ட பதிவு பண்ணணும். அது அதை விட முக்கியத்துவமாக இருந்தால் அப்போ தான் நிம்மதி கிடைக்கும். நாம் நினைக்கிறத நடத்த ஆசைப்படுறோங்க எல்லாரும். அதனால தாங்க நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படுது. மற்றவங்களை பற்றி நினைக்கிறது இல்லையா, நாம் நினைக்கிறத நடத்த ஆசைப்படுறோமா, அதனால் பாதிப்புக்குள்ளே வந்துடுறோம். அதுவே நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கள முதல்ல அவங்க நினைக்கிறத நடத்துனா நமக்கு வெற்றியும் கிடைக்கும், நிம்மதியும் கிடைக்கும், நாளைய நாள் நமக்கு சொந்தமாகும். அப்போ நீங்கள் நினச்சது நடத்தலாம். மற்றவங்க உணர்வுகளுக்கு மதிப்பே கொடுக்காம நாம் நினைக்கிறத மட்டும் தீர்வு பண்ண ஆரம்பித்தோம்னா ஒரு காலகட்டத்தில் எல்லா உறவுகளையும் நாம் இழக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏன் உறவுகள் நமக்கு எதிரியாகிறாங்கன்னா இதுதான் காரணம். இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு உறவு நமக்கு எதிரியாகுதுன்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அவன் முதல்ல சொல்கிற காரணம் என்னன்னா அந்த உறவை தான் நம்ம தப்பாக சொல்லுவோமே தவிர நாம தான் அதுக்கு காரணம்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். இதை நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு உறவு எதிரியாக நாம தான் காரணம். அப்போ இந்த எதிரியாக நாம தான் காரணங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், நாம் பேசுகிற கருத்து மற்றவங்களுக்கு தேவை இல்லைன்னா அதை தவிர்த்துருங்க. நீங்கள் பேசுறது மற்றவங்களுக்கு தேவையில்லைன்னா அதை தவிர்த்துருங்க. தேவையில்லாமல் புகுத்தாதீங்க. நீங்கள் அதை புகுத்தும் போது நீங்கள் எதிரியாக உருவாக்கப்படுகிறீங்க. உங்களை பிடிக்காமல் வில்லனாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறாங்க, குடும்பத்தில் நிறைய பேர் நான் நிறைய சம்பாதிக்கிறேன் சார், நல்லா செலவு பண்ணுறேன் சார், ஆனால் குடும்பத்தில் எனக்கு நல்ல பேரே இல்லை சார். நல்ல பேர் இருக்குது சார், உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, உங்களை வந்து பிடிக்குது எல்லாருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அவங்க உணர்வுகளை நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஃபஸ்ட்டு கோபத்தை குறைங்க, ஃபஸ்ட்டு கோபத்தை குறைங்க, உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்.
அதுவும் சமையல் கட்டில் நல்லா கவனிங்க. உங்களுக்கு கோபம் குறையறதுக்கு அழகான ஐடியா. பெண்கள் தான் சமையக்கட்டில் இருக்கணும்னு இல்லை, ஆண்களும் சமையக்கட்டில் இருக்கலாம், கோபம் குறையும். சமையக்கட்டு ஒரு கோபம் குறைக்கக்கூடிய இடம். இது ரொம்ப புதுசாக இருக்கா? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ரொம்ப கோவப்படாமல் இருப்பாங்கன்னுவாங்க. என்ன காரணம்? ஃபுல்லாக சமையக்கட்டில் இருப்பாங்க. இன்றைக்கி பல ஆண்கள் கோவப்படாமல் இருக்காங்க, நிறைய நேரங்களில் சமையக்கட்டில் இருக்கிறாங்க. அப்போ சமையக்கட்டில் இருந்தால் எப்படிங்க கோபம் குறையும்? இந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் தேய்க்கும் போது இந்த சாப்பிட்ட பாத்திரங்களை, எச்சல் பாத்திரங்களை அதை கழுவும் போது, தேய்க்கும் போது நீங்கள் எது விம்மு போட்டு தேய்ப்பீங்களோ வேறு எது போட்டு தேய்க்கிறீங்களோ தெரியாது, அதில் ஒரு நிம்மதி கிடைக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். அது மட்டும் இல்லை, வாஷிங் மிஷினில் இந்த துணி துவைக்கிறத விட நம்ம கையால் துவைக்கும் போது கோபம் குறையும். அப்படியே வாஷிங் மிஷினு துணி நம்ம வந்து துவைச்சாலும் அதை நம்ம எடுத்து காயம் போடும்போது கோபம் குறையும். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுற இடம். இந்த துணி துவைக்கிறது, துணியை காய வைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, பாத்திரத்தை கவுக்கிறது, இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். உங்களுக்கு எப்பயாவது மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது, பிடிக்கலன்னா உங்கள் வீட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. பெருக்கிறது, வீட்டில் வந்து டிவி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் துடைக்கிறது. மேக்சிமம் உங்களோட கிச்சன் ஒர்க்லேயே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எதுவுமே இல்லையா எல்லா துணியும் எடுத்து அடுக்கி வச்சுருக்கிற துணி எல்லாத்தையும் அவுத்து எடுத்து போட்டுட்டு திருப்பி மடித்து வைங்க. உண்மையிலே ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். ஒரு 10 நிமிஷம், ஒரு 20 நிமிஷம் தான் லைஃப் அதிகபட்சம். இந்த கோவம் எங்கே இருக்குன்னே தெரியாது. எல்லாம் முடிச்சுட்டு ஃபேனை போட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு வந்து உக்காந்தா புது மனுஷனாக நம்ம இருப்போம். ஆக நான் 2 விஷயத்தை இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ஒரு நல்ல செய்தி என்னென்னா, நமக்கு வந்து ஒரு விஷயத்தை பெறறோம் இல்லையா, அது மனமுகுந்து கிடைக்கணும், மற்றவங்க சந்தோஷத்தோடு கிடைக்கணும். பெறுவதை ஒரு விஷயம் கிடைக்கும். நம்ம ஒரு விஷயத்தை வாங்குறோம்னா அதில் ஒன்று கிடைக்கும், அதில் ஒரு மனசு சந்தோஷம்.
அதே நேரத்தில் பெற்றதை இழக்கக்கூடாது, நம்ம பெறுவதை இழக்கக்கூடாது. ஒரு நல்லது நடக்குது, நல்லது கிடைக்குது, அதையே இழக்கணும். அப்போ அந்த நல்லது என்ன? நிம்மதி. அந்த நிம்மதி எப்போ போகுது? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், மற்றவங்களை குறைச்சி மதிப்பிடக்கூடாது, உங்களை நீங்கள் குறைச்சி மதிப்பிடக்கூடாது, உங்களை யாரோ ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே தள்ளுறாங்கன்னு நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் பேசும்போது கவனமாக பேசுங்க, மற்றவங்களை புரிஞ்சு பேசுங்க. நம்ம பேச்சில் தாங்க பல மாற்றங்கள் நடக்க போகுது, நம்ம எண்ணத்தில் தாங்க பல மாற்றங்கள் நடக்க போகுது. நமக்கு நாம தாங்க நல்லது கெட்டதுக்கு காரணம். புரியுதுங்களா? இனிமேல் நம்ம வாழ்க்கையில் நல்லதை பார்த்துடலாமா? பக்கத்தில் உள்ளவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்தி கொடுக்க போகிறோம். நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ண போகிறோம். ஸோ சிறப்பாக இருக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்க போகிறோம். இதை செய்யுங்க, உங்கள் வீடும் சந்தோஷம், நீங்களும் நிம்மதியாக இருப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் திங்கட்கிழமையில் காலை 11 மணிக்கு உடனடி தீர்வு நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.